என் பேர் ஜெயக்குமாருங்க. 6 வருஷமாக வண்டி ஓட்டுனுக்கிறேன். எங்களுக்கு வந்து ஷேர் ஆட்டோ மாதிரி தான் ஓட்டுறோம். மூலக்கல்லேருந்து இங்கே ஷேர் ஆட்டோ மாதிரி தான் ஓட்டுறோம். சிட்டிக்கு இதுதான் முக்கியமான ஏரியா. நீங்களும் சரி, இந்த கவர்மெண்ட்டும் ஒன்றே ஒன்று தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் என்ன கேட்குறோம், அந்த பஸ் ஸ்டாண்டு போட்டிங்க, தயவுசெய்து நல்ல விஷயந்தான். தாம்பரத்தில் இருக்கிறவன் அங்கே, வண்டலூர் பக்கத்தில் இருக்கிறவன் குருவாம்பேட்டில் அங்கே போய் நம்ம வந்து பஸ் ஏறிக்கலாம். அதே மாதிரி இந்த சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூலக்கடை, மணலி, வியாசர்பாடி, பெரம்பூர், அண்ணா நகர், பாடிவாக்கம் இந்த சைடில் வந்து எங்கே வந்து ஏறுவோம்? நம்மளுக்கு உடனே ஒருத்தவங்க சார் கொஞ்சம் கை போடுவாங்க, சார் கொஞ்சம் கோயம்பேடு போயிடுங்க. ஏன் சார் கேட்போம். இல்லை சார், நாங்கள் 1 ஹவரில் வந்து நாங்கள் இது மாதிரி வந்து பிடிக்க பஸ்ஸு பிடிக்க வந்தோம், நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூட்டின்னு போய் விட்ருங்கன்னாரு. இப்போ நான் பெரம்பூர்லேருந்து வண்டி ஏற்றுறேன், ஆட்டோவில் ஏற்றி நான் ஸ்ட்ரெயிட்டாக போகிறேன். கேளம்பாக்கம் நான் போகிறேன். கேளம்பாக்கம் போகிறதுக்கு 4 ஹவர் ஆகும் மினிமம். உங்களுக்கு தெரியாத டிராஃபிக் இல்லை. இன்றைக்கி கோயம்பேட்டில் போனாலும் சரி மேடம், கோயம்பேட்டில் ஹாஃப் அன் ஹவரில் இந்த சைடில் பூந்து வந்தோம்னா இந்த சைடில் பூந்தோம். இப்போ கேளம்பாக்கம் போனால் ரெண்டே ரூட்டு தான். ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக இந்த ரூட்டில் வந்து இப்படி போகணும், இல்லைனா மாதவரம் பைபாஸை பிடிச்சி ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரோடு போகணும். இந்த 2 ரோட்டில் போனால் இங்கேருந்து கிண்டி தாண்டுறது போயிடும். நாங்கள் எங்கே கூட்டின்னு போகிற மக்களை எங்கள் கூட பிறந்தவங்க மாதிரி தான் ஊர். எந்த ஊருக்கு போனாலும் சரி, அந்த பஸ்ஸு அந்த டைம் போயிடுச்சுன்னா முடியாது. இதே நீங்கள் பண்டிகை நாளில் பார்த்தீங்கன்னா சொல்கிற டைம் எந்த பஸ்ஸுனா வருதுங்களா? இப்போ ஊருக்கு ஒருத்தர் வராரு, இந்த பஸ்ஸு ஏங்க இங்கே இருக்குதா கேட்டிங்கன்னா இந்த பஸ்ஸு கண்டிப்பாக இருக்குதா? ஏன்னா இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே இருக்கிற பஸ்ஸு கொஞ்சம் இது பண்ணுங்கள். இங்கே இருக்கிற பஸ்ஸு ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து அப்படியே ட்ராவலிங் பண்ணது நல்ல விஷயம் தானே. பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்குது, எல்லாமே இங்கே தாங்க. நீங்கள் முதல்லேருந்து பஸ்லேருந்து பாரிஸ்ல இருந்தது, நம்ம பாரிமுனையிலேருந்து இங்கே கொண்டு வந்தீங்க. எதுக்கு கொண்டு வந்தீங்க? இடைஞ்சலாக இருக்கு சொல்லி சொன்னீங்க. இங்கே யார் எந்த மக்கள் வந்து உங்ககிட்ட போக்குவரத்து இடைஞ்சலாக யாருன்னா சொன்னாங்களா? நீங்களா ஒன்று கற்பனை பண்ணிக்கின்னு நீங்களா ஒன்று ஏற்றுக்கினா ஃபஸ்ட்டு மக்கள்கிட்ட கேளுங்க. இப்போ எங்களை மாதிரி ஆட்டோக்காரங்க நாங்கள் சம்பாதிக்கிறதாக சொல்லவே இல்லை. ஒருத்தவங்க நம்ம வண்டியில் வராங்கன்னா அவங்கள கூட்டின்னு போய் சேஃபாக கொண்டு போயிட்டு அவங்கள ஏற்றி விட்டால் தான் நான் என் வண்டியில் வரேன்னா சொல்லுவேன், ஆனால் பார்த்து பத்திரமா ஊருக்கு போயிட்டு வாங்கண்ணா. இப்போ நான் கேளம்பாக்கம் கூட்டின்னு போனால் எவ்வளோ நேரம் ஆகும் நீங்கள் சொல்லுங்கள்? 4 ஹவர் ஆகுது. தயவு செய்து இந்த கவர்மெண்ட், தமிழக அரசு இதெல்லாம் கண்டிப்பாக காதில் கேட்கணும், இந்த மக்களை கேட்கணும். தயவுசெய்து என்ன கேட்கத்தோட இந்த ஏழை மக்களை கேட்டு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த ஒரு நல்ல விஷயம். நீங்கள் இப்போ வந்து கூட நம்ம இவங்களாச்சு அவங்க சொல்கிறாங்கன்னா முக்கியம் இல்லை. மக்களை கேளுங்க, நல்ல விஷயம் பண்ணுங்கள், நாங்களே வரவேற்போம். எந்த கட்சியாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும். இப்போ கேளம்பாக்கம் வரதை நாங்கள் தவறாக சொல்லலை. அந்த சைடில் இருக்கிற மக்கள் அது கிட்ட, ஏன்னா அங்கேருந்து தாம்பரத்துலேருந்து இங்கே பஸ் ஏறினா ரொம்ப கஷ்டம்தான். இப்போ நீங்கள் அந்த சைடில் ஓம் பண்ணுறீங்க, 400 கோடின்றீங்க, அது ஓகே, நல்ல விஷயம் நடந்தால் நம்ம உண்மையிலே வரவேற்போம். இந்த சைடில் மக்கள் எப்படி போவாங்க? 4 ஹவர் ட்ராவலிங் பண்ணி போகிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன். நீங்கள் இங்கேருந்து பஸ்ஸில் தான் ஏற்றி விட போகிறீங்க. இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு போனாலும் எங்கே போனோம்? இங்கேருந்து பஸ் ஏறி தான் கோயம்பேடு தான் விட முடியும். இப்போ நாங்களே ஏற்றுக்கலாம். நீங்கள் ஒரு ஆட்டோவில் வரீங்க, மணலிலேருந்து வரீங்க, எவ்வளோ கேட்பான்? 300 ரூபா கொடுங்க, 250 ரூபா கொடுங்கன்னு கேட்பான். கேளம்பாக்கம் எவ்வளோ கேட்பான்? தயவுசெய்து நான் ஆட்டோக்காரனை பொதுப்படியாக மக்களாகவே பேசுகிறேன். 700 ரூபா கேட்பான். அவனும் தவறாக கேட்கல, இல்லை 600 ரூபா வருவான். அவன் அங்கே போயிட்டானா அங்கேருந்து எப்படி வருவான்?
நார்மலான ரேட்டு சொல்கிறேன். இப்போ வரவங்க என்ன சொல்கிறாங்க, மேடம் தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, அங்கே போனால் எந்த சவாரியும் இல்லை. உண்மை இது. இப்போ அங்கேருந்து எம்டியாக வரணும். இப்போ நான் வீடு மணலி வச்சுன்னு இங்கே வச்சுன்னு அண்ணா நகர் வச்சுக்கின்னு நான் அங்கே போயிட்டு வந்தால் எவ்வளோ கஷ்டம். நீங்கள் தயவு செய்து தமிழ் அரசு ஒரு வேண்டுகோளாக வச்சிங்க, இங்கே கொஞ்சம் பஸ்ஸு ஒரு 50% இந்த சைடு பஸ்ஸு இருந்தால் அந்த சைடில் போகிறோம், அந்த 50% பண்ணுங்கள். ஆனால் மொத்தமாக எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வருங்காலம் வந்து பண்டிகை காலம் இல்லை, நார்மலாகவே இந்த மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு அங்கேருந்து இங்கே மாறிட்டோம். இப்போ நீங்கள் முதல்ல சொன்னீங்க பாரிமுனையில் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, போக்குவரத்து ரொம்ப பாதிப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டா இந்த கோயம்பேடை உருவாக்குனீங்க. இப்போ இங்கேருந்து அங்கே கொண்டு போனால் ரொம்ப கஷ்டம். நீங்கள் தயவுசெய்து தமிழ் அரசு இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். பொதுமக்கள் சார்பாக நான் உண்மையிலே இந்த ரொம்ப வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் பரிசீலனை பண்ண மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேடம் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ஆட்டோ இருக்குது மேடம். 4000 ஆட்டோனா நீங்கள் சொல்கிற மாதிரி அன்றாட கூலி தான் மேடம். எங்களுக்கு ஒன்றும் பெருசாக வந்ததில்லை.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த பேருந்து நிலையத்தில் எவ்வளவு உங்களுக்கு வருமானம் வந்து?
நான் ஒரு நாளைக்கு மினிமம் மேடம் 1000 ரூபா வந்து கிடைக்கும். ஒரு ஆட்டோ ஓட்டினா ஒரு நாளைக்கு கடவுள் பண்ணி 1000 ரூபா கிடைக்கும். இது நம்ம நேர்மையாக சம்பாதிச்சா இப்போ 1000 ரூபா மேலேயும் கிடைக்கும். நம்மளோட உழைப்பு டெய்லி தினசரி ஒரு 1000 ரூபா கிடைக்கும். புரியுங்களா? இதில் வந்து நாங்கள் என்ன கேட்குறோன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான். இப்போ 3000 பேர் வாழ்வாதாரத்துக்காக சொல்லல, பக்கத்தில் மேடம் மார்க்கெட் இருக்குது மேடம், பூக்கடை இருக்குது, எல்லாருக்கும் வாழ்வாதாரம் இதுதான். நீங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டே கொண்டு எந்த மக்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து நெரிசல் பற்றி யாருனா வந்து பேட்டி கொடுத்தாங்களா? யாருனா வந்து சொன்னாங்களா மக்கள் வந்து இது மாதிரிங்க கோயம்பேடு வரதுனால ஒரே நெரிசலாக இருக்குது வர முடியல, யாருனா பேட்டி கொடுத்தாங்களா? யாருமே சொல்லல. நம்மளா ஒரு கற்பனை கொண்டு நெரிசல் வரதான் செய்யும். 10 இடத்துல இப்போ 100 பேர் இருக்கிற இடத்துல 1000 பேர் வந்தால் என்ன ஆகும்? நீங்கள் சொல்லுங்களேன், 1000 பேர் வந்தால் என்ன ஆகும்? கூட்டம் சேர்ந்தாலும் வரதான் செய்யும். நல்ல அது கூட பண்டிகை காலத்தில் கண்டிப்பாக எல்லோரும் வந்து இங்கே விட்ட வேறு எதுவும் நீங்களே நினச்சி பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு வண்டியில் ஏறுறீங்க, எவ்வளோ கேட்பானா? ஒரு 300 ரூபா 250 ரூபா போகிறத பார்ப்பானா, 700 ரூபா கொடுத்து போகிறத பார்ப்பானா? இப்போ தெரிஞ்சு நான் கம்மியாக சொல்கிறேன் 700 ரூபா சொல்கிறேன். இப்போ அதிகமாக சொன்னால் எவ்வளோ கேட்பான்? ஆட்டோக்காரன் மேலேயும் தவறாக சொல்ல முடியாது. ஆட்டோக்காரன் வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிற மாதிரி இருக்குது. திடீர்னு போயிட்டு ஏதோ கிடச்சின்னா பரவாயில்ல. இப்போ அங்கேருந்து எப்படி வந்தால் எங்கே போய் ஏற்றுவான்? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஓலா ஊப்பர் எல்லாமே தனியார் போயிடுச்சு. அதை கவர்மெண்ட்டு கொண்டு வாங்க. கவர்மெண்ட் வரி வந்து சும்மாவே எந்தெந்த கம்பெனியும் வந்து சம்பாதிக்கிறதா அது கவர்மெண்ட்டுனா வருமானம் ஈட்டுது. எவ்வளோ பேர் இளைஞர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறான். இன்னைக்கு கவர்மெண்ட்டில் எத்தனை லட்சம் 8 லட்சம் வேகன்சி இருக்குது. எதாவது ஒன்று பண்ணுங்க. மக்களுக்கு வந்து பண்ண முடியாது பண்ண முடியாதுங்க. இன்னைக்கு போக்குவரத்து ஸ்ட்ரைக்குன்றாங்க. போக்குவரத்து ஸ்ட்ரைக்கு 5000 பேர் வந்து இது மாதிரி சொன்னாங்க. 5000 பேர் ஃபஸ்ட்டு வந்து 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ போக்குவரத்து நல்ல சீரான இதுதாக இருக்குது. நம்ம தவறாக சொல்ல, கவர்மெண்ட்டை பற்றி நம்ம தவறாக சொல்ல. ஆனால் இருந்தாலும் இந்த மக்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கட்டுங்க. எப்பவுமே இருக்கிறது ஒரு 50% இருக்கட்டும். 50% அந்த சைடில் போட்டோம். இன்றைக்கி நீங்கள் ஊரில் போகிறோம், இங்கே நிற்கிறவங்களே கேளுங்களேன் பொதுமக்களை என்ன நிலைமை இருக்குதுன்னு. இங்கேருந்து ஒரு பஸ் ஏறி போகிறாங்க, எவ்வளோ நேரம் ஆகுங்க? 1 hour ஆகுமா? 1.5 hour half an hour சொல்ல முடியுமா? 1 hour சொல்லவே முடியாது. நீங்கள் இங்கேருந்து போனால் இங்கே வடபழனி போனால் வடபழனி சிக்னலை தாண்டணும், கிண்டி போனோம் கிண்டியை தாண்டணும். கிண்டியை தாண்டினா தான் அந்த ரோடு, அந்த ஏர்போர்ட் ரோட்டில் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு தெரியும். இவ்வளோ பிரச்சனையை தமிழக அரசு தயவு செய்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். 50% பஸ்ஸாவது இங்கே விடுங்க.
ஏன்னா இது ஒரு அறிவிப்பும் வரல, எதுவும் வரல, நீங்களே கடகடம் பண்ணுறீங்க. என்ன சொன்னாங்க? புத்தாண்டு பொங்கல் அடுத்து தான் நாங்கள் பரிசீலனை பண்ணணுன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே பண்ணிட்டாங்க. தயவுசெய்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம் தமிழக அரசுக்கு, கண்டிப்பாக இது ஒரு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எவ்வளோ விழுக்காடு பேருந்தெல்லாம் இயக்கப்படுது?
மேடம்? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்களா, 50% கூட இல்லை மேடம். இப்போ என்ன சொல்கிறேன்னா, இங்கேருந்து போங்கன்றாங்க. ஊருக்கு வரவன் இங்கேருந்து போக பார்ப்பானா, அங்கேருந்து போக பார்ப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள், நீங்களே ஒரு ஊருக்கு போகிறீங்க, அங்கேருந்து வரீங்க, இவ்வளோ அவசர அவசரமாக கொண்டு போய் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறேன். கோயம்பேடுலேருந்து அங்கே கிளம்பாங்க கூட்டு போய் என்ன பண்ண போகிறீங்க மக்களுக்கு? மக்களை யாரும் கருத்து கேட்கல. நெரிசல் நெரிசல்ன்றீங்க. போக்குவரத்து நெரிசல் எப்போவுமே பண்டிகை காலத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கும். இங்கே ஒண்டி இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கும். தயவுசெய்து இந்த தமிழ் அரசு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்த தொழிற்சங்கத்தில் ஆட்டோ சங்கம்லாம் சொல்ல, பொதுப்படியான ஒரு வேண்டுகோள் இது. நீங்கள் எல்லா மக்களையும் கேளுங்க. நல்லது நடந்தால் நீங்கள் என்ன சொல்றது, நானே கை தட்டி வரவேற்று போவேன். தயவுசெய்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், தயவுசெய்து இதை நடவடிக்கை எடுங்க.
இப்போ நீங்கள் கிளாம்பாக்கம் போகிறீங்களா இல்லை இங்கேயே சவாரி எடுத்துக்கிறீங்களா?
இல்லை மேடம் பண்ணுறது நாங்கள் எங்களுக்கு இங்கே தான் மேடம் பக்கத்தில், எனக்கு மணலி வீடு.
இப்போ அப்போதைக்கு இப்போதைக்கு உங்களுக்கு வருமானம் எந்த அளவுக்கு இருக்குண்ணே?
அதை மேடம் அது ஏதாவது சொல்கிறேனே, ஃபஸ்ட்டு இந்த வருமானம் வேறு, இப்போ வருமானம் கம்மியாகுது. இன்னும் இருக்க இருக்க பாதிப்பு அதிகமாகும். இன்னும் மக்கள் மாறல. மக்கள் என்ன நினைக்கிறான்னா, ஒரு அவ்வளோ பஸ்ஸு எடுத்துன்னு போல ஒரு 50 இன்னும் மக்களுக்கு நிறைய பேர் தெரியாது. கோயம்பேட்டில் தான் இன்னும் பஸ்ஸு வருது, ஊர் மக்கள் வந்து தெரிஞ்சுன்னுக்கிறாங்க, இன்னும் தெரியல. இதை வந்து ஒரு 50% பண்ணால் நல்லாயிருக்கும். இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து.
பெயர் என்னன்னா ஊர் சொல்லிடுங்க.
என் பேர் வந்து ஜெயக்குமார் மேடம், என் Perambur madam.
எந்த நன்றி.
Thank you madam.